நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5 கொத்து பிரேம் கலப்பை ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். கலப்பை பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. அதோட ஃபஸ்ட் ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. எந்த விதமான வெல்டு, பெண்டு, கிராக்கு எதுவுமே இல்லாமல் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கொழும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஓட்டலாங்க. இன்னும் கழட்டி கீழே இறக்கி மாட்டி ஓட்டலாம். கலப்பு நல்லா தெளிவான கலப்பைங்க. நல்லா சீராக உழவு எடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா வண்டிக்குமே செட் ஆகுங்க. 14 சைஸ் டயர், 13 சைஸ் டயர் ரெண்டு வண்டிக்குமே செட் ஆகிற மாதிரி கலப்பை தான். இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா கேட்குற ரேட் வந்து 24,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸடு இல்லை, நேரில் வந்து பேசுகிற ஒன்று அனுசரித்து கொடுத்துருவாங்க. இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர். ஒரு நேரடி விவசாயி தான் இருக்குது. அவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.